சில நெருக்கடியான சூழலால் உறவுகளில் விரிசல் ஏற்பட்டதன் பின்னர் இந்தியாவும் மாலைதீவும் தங்கள் நட்பை மீண்டும் கட்டியெழுப்ப முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மாலைதீவுக்கு இந்திய மதிப்பில் நான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் கடன் வழங்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதாக அறிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு சந்திப்புகளுக்கு பிறகு வெள்ளிக்கிழமை இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அத்துடன் இந்தியாவிற்கும் மாலைதீவிற்கும் இடையிலான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். மாலைதீவு ஜனாதிபதி முகமது முய்சுவின் அழைப்பின் பேரில் மோடி தற்போது மாலைதீவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இது முய்சுவின் முந்தைய நிலைப்பாட்டில் ஏற்பட்ட மாற்றத்தை காட்டுகிறது. ஒரு காலத்தில் இந்தியாவே வெளியேறு என்ற பரப்புரையை முன்னெடுத்து தேர்தலிலும் வெற்றி கண்ட அதே தலைவர் தற்போது தனது நிலைப்பாட்டை மாற்றியுள்ளார். ஜனாதிபதி முய்சு சீனாவை அதிகமாக நம்ப தொடங்கியதுடன் இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரத்தையும் மக்களிடையே தொடங்கினார். இதனால் இந்தியாவுக்கு எதிராக மாலைதீவு அமைச்சர்கள் தெரிவித்த அவமானகரமான கருத்துக்களால் நிலைமை மோசமடைந்தது. இது அந்த தீவு நாட்டிற்கு சுற்றுலாவை புறக்கணிக்க வேண்டும் என இந்தியாவிற்குள் கோரிக்கை வலுத்தது. இந்த நெருக்கடியை அடுத்து முய்சு தனது அணுகுமுறையை மாற்றியுள்ளதுடன் தற்போது தனது வெளி விவகார கொள்கை முன்னுரிமைகளையும் மறுபரிசீலனை செய்துள்ளார். இந்த நிலையில் ரூபாய் நான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பது கோடி கடன் உதவியை வழங்க இந்தியா எடுத்த முடிவு மாலைதீவு பொருளாதாரத்திற்கு நிதி ஆதரவாக மட்டுமல்லாமல் இந்த பிராந்தியத்தில் சீனாவின் வளர்ந்து வரும் நிதி இருப்புக்கு ஒரு திட்டமிட்ட எதிர் சமநிலையாகவும் அமைந்துள்ளது. மட்டுமின்றி இரு நாடுகளுக்கும் இடையேயான ஆழமான பொருளாதார ஈடுபாட்டை குறிக்கும் வகையில் சுதந்திர வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டுள்ளன. இது இருதரப்பு வர்த்தகத்தை அதிகரிக்கவும் மாலைதீவால் இந்திய சந்தைகளை எளிதாக அணுகவும் உதவும்.